கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க பாவலர்.
வழி வழி வழி
நல்லா எல்லாருமே தெரியணும், எல்லாருமே தெரியுற மாதிரி நல்லா ஒதுக்கி விடுங்க.
கொஞ்சம் தள்ளிக்கங்க.
ஒரு இடத்துல நின்னுங்க.
வழங்கப்படுகிறது. டாக்டர், உரிய டாக்டர்கள், சிறந்த டாக்டர்கள் அரவிந்த் கண் மருத்துவமனையிலிருந்தும் ஈஸ்வரா மருத்துவமனையிலிருந்தும் தாதா பல் மருத்துவமனையிலிருந்தும் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். எனவே டாக்டர் உட்பட அனைவருமே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் இன்றைக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை முதற்கண் தெரிவித்து இந்த நிகழ்வை தொடங்குகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் எந்த நிகழ்விலும் வரக்கூடாது. அது பொது நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். எனவே அனைவரும் 2 நிமிடம் அமைதியாக இருந்து தங்களுடைய பணியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படியே அப்படியே போயிட்டு வந்துக்கலாண்ணே எல்லாருமே.
கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க. வாங்க வீரா, அங்க போய் சொல்லிட்டு வா, கொஞ்சம் சம்மதியா இருக்க சொல்லு. இன்னைக்கு ஆர்ஜே தமிழ்மணி எஜுகேஷனல் ட்ரஸ்ட் சார்பாக பொது மருத்துவ முகாம் சேதுராஜன், நம்ம ஜெயந்திபுரத்துல சேதுராஜன் கல்யாண மகாலில் இந்த நிகழ்வு நடக்கிறது. இது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பகுதியில் நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது எல்லாருக்குமே தெரியும். இது மேற்கு தொகுதி மக்களுக்கு, என்னை தேர்ந்தெடுத்த மேற்கு தொகுதி மக்களுக்கு தொடர்ந்து என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன். அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து என்னுடைய தொகுதிக்கும் மதுரை மாநகருக்கும் பல்வேறு திட்டங்கள், மதுரை மாநகர் கண்டிராத அளவுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தணும். புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் நிறைந்த நிதியை மதுரை மாநகர வளர்ச்சிக்காக கொடுத்தாங்க. கொடுத்ததன் அடிப்படையில் ஏறத்தாழ 10,000 கோடிக்கான பணிகள் நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கும் அது காட்சி பொருளாக இன்றைக்கும் மக்களுடைய மனதில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு மதுரையினுடைய அழகாக இருக்கிறது என்றால் அதுக்கு ஒத்துட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அது நான் விரிவாக எடுத்து சொல்ல விரும்பவில்லை. இன்னைக்கு ஒரு துயர சம்பவம் நேரத்தில் இதையெல்லாம் உங்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்த பதில இன்னைக்கு என்னன்னா, இந்த மதுரையில் இன்னைக்கு நான் எதிர்கட்சியுடைய கட்சியில சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை இந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட அடிப்படையில் என்னுடைய பையனுடைய பேருக்கு இந்த பொது மருத்துவ முகாமை நடத்துவதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இதுபோக என்னால் முடிந்த அளவுக்கு என்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த பகுதி மக்களுக்கு அவங்க கேட்கிற திட்டங்களை என்னால் முடிந்த அளவுக்கு செயல்படுத்தி வருகிறேன். அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து உரிய அமைச்சர்களை தொடர்பு கொண்டு இந்த பகுதியில் பல்வேறு பணிகளை நிறைவேற்றி வருகிறேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க.
இத்தனை பேர் பலியாயிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு பொறுப்பேற்கணுமா இல்ல தமிழக வெற்றி கழகம் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த விதிமுறைகளை பயன்படுத்துறாங்க? யார் சார் பொறுப்பேற்கணும்?
பொதுவாங்க நேற்றைய சம்பவம் இந்த வரைக்கும் தமிழகத்தில் இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்ததில்லை. வடநாட்டில் தான் இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட பிறகு பல்வேறு விரும்பத்தகாத சம்பவங்கள், சித்திரை திருவிழா மரணம் உங்களுக்கு தெரியும், பல்வேறு வகையான இது இடங்கள்ல இது மாதிரி சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது, விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. அப்பொழுதாவது இந்த அரசாங்கம் விழித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். பொதுவாக நான் சொல்லிக் கொண்டு இருக்கிறேன், எங்க பொதுச் செயலாளர் போகிற இடங்களுக்கு கூட பாதுகாப்பே இல்லை. மதுரையில் பார்த்தீங்கன்னா உரிய பாதுகாப்பு, உரிய அந்த கூட்டத்துக்கு தகுந்த பாதுகாப்பு காவல்துறை கொடுக்கல. கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, அது எழுத்தளவில் தான் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு விஜயை பொறுத்தளவுக்கு தமிழ்நாடு வெற்றி கழகத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக எனக்கு பல்வேறு கூட்டங்களை நடத்தியிருக்காங்க. ஒரு 4-5 கூட்டத்தில் அவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி மக்கள் அவருடைய ரசிகர்கள் உறுப்பினர்கள் ஆர்வமாக கலந்து கொள்றாங்கன்றது தெரியும்.
அவங்க வந்து ஒரு கட்டுப்பாடு அந்த இளைஞர்களுக்கு விதிச்சிருக்கணும். அதனுடைய தலைவர் விஜய் செய்திருக்கணும். அது செய்யாதது மிகப்பெரிய தவறு. இந்த அரசாங்கத்தை மட்டும் நம்ம குறை சொல்லிக்கிட்டே போகக்கூடாது. இன்னைக்கு அரசாங்கத்தை உரிய பாதுகாப்பு கொடுக்கல. கரூர் மாவட்ட காவல்துறை இவ்வளவு பேர் நாமக்கல்ல கூடியிருக்கிறாங்க. அப்ப இது குறுகிய பகுதியாக இருக்கிறது. இவங்க 10,000 பேர் தான் கலந்து கொள்வாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அங்க இருக்க மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்கார். அதுக்காக உரிய இடத்தை நீதி மாண்பு நீதி அரசரும் உரிய பாதுகாப்போடு நடத்துங்க, கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அந்த கட்டுப்பாடெல்லாம் இந்த இளைஞர்கள் அதெல்லாம் சட்டையே பண்ணல. காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்னா அந்த தடுப்பு வேலி அமைச்சிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மக்களை தடுத்து அந்த தொண்டர்களை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். அந்த தடுத்து நிறுத்தாதது இந்த அரசாங்கத்துடைய குறைபாடு, அந்த மாவட்ட காவல்துறையுடைய குறைபாடு என்பதை நான் ஆணித்தரமாக எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, நானும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதுல அதிகமாக பேச வேண்டிய ஒரு துயர சம்பவம். ஆனா அந்த துயர சம்பவம் நடக்கக்கூடாது என்றால் இது தமிழ்நாடு வெற்றி கழகம் வந்து இது மாதிரி பஸ் பயணத்துல போய் அது இந்த சாலையில், குறுகிய சாலையில அவருடைய தொண்டர்களை பார்ப்பதை கொஞ்சம் வந்து விலாசமான இடங்கள்ல செய்யணும். இல்லைன்னா முதல்ல முதல்ல அவர் சந்திக்கிறாருன்னா தொகுதி வாரியாக கூட போய் சந்திக்கலாம். அவர் ஒரு இளைஞர் தான் விஜயை பொறுத்தளவுக்கு. தொகுதி வாரியாக கூட போய் அந்த தொண்டர்களை அந்த தொகுதிக்குள்ளேயே கட்டுப்பாடு பண்ணி வச்சிருக்கலாம். இதுக்கு என்னன்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க பல்வேறு மாவட்டங்களில். இப்போ அதில் வீடியோவில் பார்த்தா மதுரை மாவட்டம், இங்கிட்ட விருதுநகர் மாவட்ட நிர்வாகிகள்லாம் போயிருக்காங்க. அதான் ஒரு தலைவர் வந்தால் எல்லாரும் போவது வழக்கமான ஒன்று. ஒரு கட்டுப்பாடே இல்லை. இளங்கன்று பயமறியாத மாதிரி இதனால இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு இதாக இருக்கு, மன வருத்தமாக இருக்கிறது. இதை பற்றி ரொம்ப விவரமா பேச வேண்டியதில்லை என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
20 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியிருக்கிறாரு, அது போதுமா சார்? இப்பதான்
10 லட்ச ரூபாய் இதை ஓரளவுக்கு இந்த 10 லட்ச ரூபா இதே எங்க பொதுச் செயலாளர் நேற்றைய தினமே அறிவித்து விட்டார். இந்த இறந்த குடும்பங்களுக்கு, மறைந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு பூரா இளைஞர்கள், சிறு வயது பிள்ளைகள், பெண்கள், இது பலதரப்பட்டவங்க இருக்காங்க. இதையெல்லாம் எண்ணும்போது அப்படியே கொதிக்குது. இன்னைக்கு கூட இந்த நிகழ்ச்சியை வந்து ஆயிரக்கணக்கான பேருக்கு சொல்லிட்டோம். அவங்க பயனடைகிறது நடக்குதேன்றதுக்காக தான் அந்த பொது மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நடத்தக்கூடாதுதான். இருந்தாலும் நான் மதுரைனாலே நமக்கு தெரியும், நம்ம பாசக்காரங்க.
அதுவும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது உண்மையிலே வருத்தக்கூடியது. இது வந்து முழுக்க முழுக்க எங்கெல்லாம் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்க ஓரளவுக்கு இங்க எங்க பொன்விழா மாநாடு நடந்தது உங்களுக்கெல்லாம் தெரியும். விமான நிலைய அருகாமையில் ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு பிறகு எங்களுடைய வாகனத்தில் வர்றவங்களை எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. அங்க லட்சக்கணக்கான பேர் கூடிட்டாங்க. அது மாதிரி இப்போ இவங்களும் போனாங்கன்னா நெரிசல் ஆயிரும், வெயில் தாக்க வேற இருக்கு. எனவே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி பார்த்தீங்கன்னா இங்கிட்ட இருந்து துவரங்குறிச்சி அந்த பக்கமே நிப்பாட்டிட்டாங்க. எங்கிட்ட வேணா திண்டுக்கல் அவுட்டர்லயே நிப்பாட்டிட்டாங்க. ஒவ்வொரு பகுதியிலும் அந்த வாகனங்கள் இங்க கூட்டத்துல வந்து கலந்து எங்க தொண்டர்கள் கலந்து கூடாத மாதிரி செஞ்சாங்க. அது மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த கரூர் கூட்டத்துல விஜய் கலந்து கொண்டு இருந்த நாமக்கல் கூட்டமாக இருந்தாலும் எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த அவர் பேசுகிற இடத்துல அல்லது அந்த பேருந்து செல்கிற பகுதியில எவ்வளவு பேர் மக்கள் கூடுவார்களோ எவ்வளவு பேர் தாங்குவார்கள் என்பது காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும், உளவுத்துறைக்கும் தெரியும். அதை கட்டுப்படுத்தி இருக்கணும், வாகனத்தை விட்டிருக்க கூடாது, அதை தடுத்து இருக்க வேண்டும். முடிந்த பிறகு அதுல நிறைய பேர் என்னன்னா காலதாமதமாக சிகிச்சைக்கு சென்றதுனாலயே பலர் உயிரிழந்திருக்காங்க. இதெல்லாம் விவரிக்கும் போது மன வேதனையா இருக்கு. இல்ல வண்டி வாகனத்துலதான் வர்றாங்க. அந்த குறிப்பிட்ட அளவுக்கு கூட்டம் கூடிருச்சுன்னா அந்த எங்க வண்டிகள்லாம் நிப்பாட்டினாங்க இல்லையா, எங்க பொன்விழா மாநாட்டுக்கு வரும்போது அது எல்லா பேரும் வந்திருந்தா இங்கேயும் ஒரு பெரிய நெரிசல் ஏற்பட்டிருக்கும் மாநாட்டுல. எங்க மதுரையில் நடந்த மாநாட்டுல, அதிமுக மாநாட்டுல பெரிய எங்களுக்கு கூட வருத்தம் தான், எல்லா பேரும் கலந்து கொள்ள முடியலையே அப்படின்னு வருத்தமாக இருந்தாலும் இது போன்ற துயர சம்பவங்களை பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகிறது அன்றைக்கு தடுத்து நிறுத்தியது சரிதான். அது மாதிரி இதை ஏன் தடுத்து நிறுத்தலை? இப்ப விஜயை பொறுத்தளவுக்கு என்ன தவறு செய்யறாரு? இப்ப மதுரையில என்ன, மதுரையில ஒரு பொதுக்கூட்டம் நடத்தினார், தென் மாவட்டங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தினார். அது மாதிரி எங்க எல்லா இடத்துலயும் ஒரு இடத்துல கூட்டத்துல நடத்திட்டு அப்புறமேலு இவர் பேருந்து பயணத்துல மக்களை சந்திக்க போகலாம். இதுல யார் மக்கள் வந்து வர்றாங்க? எல்லாம் அவங்க தொண்டர் தான் வர்றாங்க. கட்டுக்கோப்பும் இல்லை. இப்ப அதிமுக கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அண்ணா கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாங்க அந்த கட்டுப்பாடோட இருக்கிறோம். ஆனா அவங்களுக்கு அந்த இளைஞர்களுக்கு, ஆனா இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையிலே அதனாலதான் நேற்று இந்த சம்பவங்கள். அதுல காவல்துறையை சேர்ந்தவங்க கூட மயங்கி இருக்காங்க. ஒரு பெண் கூட மயங்கி அவங்க கூட ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில சேர்த்தாங்க. இது எங்க பொதுச் செயலாளர் இன்னைக்கு சர்வ கட்சியும் வந்து இரங்கல் தெரிவித்திருக்காங்க. இனிமேலாவது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், அதனுடைய நிர்வாகிகள் அவர் கலந்து கொண்ட கூட்டங்களை முறைப்படுத்தி நடத்தி எவ்வளவு பேர் உரியவர்கள் கலந்து கொள்வாங்க என்பதை தெரியப்படுத்தணும். இவங்க 10,000 பேர் வந்துட்டு 27,000 பேர் தான் கலந்துருக்காங்க. 27,000 பேர் கலந்து கொண்டதில் 27,000 பேர் கணக்கிடுறாங்க. அந்த 27,000 பேரை கொள்ளாத அளவுக்கு இவ்வளவு ஒரு அசம்பாவம் நடந்திருக்குன்னா அப்ப அது என்னத்துக்கு? அது மாதிரி இடங்களை தேர்ந்தெடுக்க கூடாது, காவல்துறையும் கொடுத்துருக்க கூடாது. என்னதான் நீதியரசர் கொடுத்திருந்தாலும் இவங்க வந்து காவல்துறை அந்த இடத்தை அனுமதிச்சிருக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
அனுமதி கேட்ட இடம் தரல அமைச்சர் இவர் செந்தில் பாலாஜி வந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு எப்படி விரைவா வந்தார் அந்த கூட்டத்தை தாண்டி அப்படின்னு தவெக தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இதெல்லாம் இந்த நேரத்துல இதை பற்றி நம்ம ஒரு விமர்சனம் செய்வது பொதுவான விமர்சனங்கள், பொதுவானதுதான் இதை செய்யணும். அவர் எப்படி வந்தார் இதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை நம் தமிழகத்துல எல்லார் மனதிலும் ஆழமான காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் பெரிய ஆழமான காயம் இது. இந்த 39 பேர் இன்னும் ஆஸ்பத்திரியில் இன்னும் கூட தீவிர சிகிச்சையில இருக்காங்கன்றாங்க. அதனால இது எவ்வளவு பேர் இறப்பு முடியும்னு தெரியல. எனவே இது எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. இது ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதோட இதை விட்டுருங்க, இதை விட்டுருங்க. வேற எதுவும் கேள்வி கேட்குறீங்களா? சரி சரி சரி, வணக்கம். இந்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன். சகோதரர் சீமான் வந்து சமீப காலமாக மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரியே பேசுறார். அவர் தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு நடவடிக்கை எல்லாமே பார்த்தா ஒரு மனநலம் பாதிச்சவன் என்ன மாதிரி பேசுவானோ அதே மாதிரி தான் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். சீமானுக்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். எங்க புரட்சி தலைவர் அம்மா, பேரங்க பிறந்த அண்ணா அவர்களை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு சீமானுக்கு அருகதையே இல்லை. ஒரு கத்துக்குட்டி வாயை வாடகைக்கு விட்டு பேசுறோம். இளைஞர்களை தூண்டி விட்டு இது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இன்னைக்கு சம்பவம் மாதிரி தான் இளைஞர்களை இன்னைக்கு அவங்கள ஒரு கட்டுப்பாடோடு வைக்காம எந்த இடத்துல எதை பேசுறது, அவன் விளம்பரம் தேடுறதுக்காக எதை பற்றியும் யாரை பற்றியும் இழிவாக பேசுவது என்பது சீமான் இதோடு நிறுத்திக் கொள்ளணும். இதையெல்லாம் இல்லைன்னா இது அதிமுகவை பற்றி அவர் சீண்டுவாரானால் அவருக்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும். அது சீமானை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு மனநலம் பாதித்தவன் என்ன பேசுவானோ அதே நிலையில தான் இருக்கார் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி இனிமேல் இது மாதிரி பேச மாட்டார்னு நான் நினைக்கிறேன்.
பாரத பிரதமர் வந்து 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் தெரிவிப்பார்.
யார் நிவாரணம் கொடுத்தாலும் இந்த